சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
நீ என்னிடம் எதையும் தர தேவையில்லை. பணம் வேண்டாம், பூ வேண்டாம், விலை மதிப்புமிக்க பொருள்களும் வேண்டாம். நான் கேட்பது உன்னிடமுள்ள ஒரு உண்மையான அழைப்பு. நீ சிரித்து பேசினால் அது எனக்கு பூஜை. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அது எனக்கு நெய்வேத்தியம். நீ உன்னையே தானமாக கொடுத்தால் அது எனக்கு பரமஹோமம். அருளை வாங்க நிதியோ யாகமோ தேவையில்லை. உண்மையான பக்தி மட்டும் போதும். நீ பகிர்ந்த அன்புக்காகவே நான் உன் வீடு தேடி வருகிறேன். நீ என்னிடம் பரிசாக என்ன தரலாம்? உன் வாழ்வில் உள்ளே வரும் ஒவ்வொரு அற்ப சந்தர்ப்பத்தையும் ஒரு நன்றி உணர்வாக மாற்று. அந்த நன்றி என் அருளை அழைக்கும். அருள் என்பது பரிசாக கிடைக்கிறது. அது கேட்க வேண்டியது அல்ல, உணர வேண்டியது.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.